கஜேந்திர மோட்சம் கதை ஆன்மீக உலகில் புகழ்பெற்ற ஒரு கதை உயர்ந்த தத்துவத்தை உள்ளடக்கிய கதையும் ஆகும் இந்திரத் யும்னன் என்ற மன்னன் பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த காலம் திருமால் மேல் மிகுந்த பக்தி உள்ள அந்த மன்னன் ஒரு நாள் முழுவதும் திருமாலை சிந்தனை செய்வதன் பொருட்டு மௌன விரதம் போன்றிருந்தான் அந்த நாளன்று எதிர்பாராத விதமாக அங்கு வந்தார் அகத்தியர் தமிழ் மொழியை தோற்றுவித்தவர் கடலையே குடித்த பெருமைக்குரியவர் குள்ளமான உயர்ந்த மனிதர் மாபெரும் தவ ஆற்றல் நிறைந்த அவரை தன் மௌன விரதத்தின் காரணமாக பாண்டிய மன்னனால் வரவேற்க இயலவில்லை மகான்களை உபசரிக்க வேண்டிய தருணங்களில் விரதம் முக்கியமல்ல விரதத்தால் அடையும் நன்மையை விட மகான்களை உபசரிப்பதால் அடையும் நன்மைகள் அதிகம் எனவே விரதத்தை கைவிட வேண்டும் என்ற நியதியை அவன் அறியவில்லை மன்னன் தன்னை உபசரிக்காததால் சீற்றமடைந்த அகத்தியர் அவனை யானையாக பிறக்குமாறு சபித்தார் பதறிப்போன மன்னன் மௌன விரதத்தை கைவிட்டு அவர் பாதங்களில் வீழ்ந்தான் சாப விமோசனம் வேண்டி கதறினான் அகத்தியர் கருணை கொண்டார் அவன் யானையாக பிறக்கையில் திருமாலை சரணடைந்தால் அவரே அவனுக்கு முக்தி தருவார் என சாப விமோசனம் அருளினார் பிறகு அந்த இந்திர தியுமன்னன் என்ற பாண்டிய மன்னனே திரிகூட மலையில் உள்ள கானகத்தில் கஜேந்திரன் என்ற யானையாக பிறந்தான் பூர்வ ஜென்ம வாசனை காரணமாக திருமால் மீது மிகுந்த பக்தியுடையதாக விளங்கியது அந்த யானை முன்னர் மன்னனாக நாட்டை ஆண்ட காலம் போய் இப்போது யானையாக பிறந்து யானை கூட்டங்களின் அரசனாக காட்டை ஆளத் தொடங்கியது அது இயல்பிலேயே அது கம்பீரமாக இருந்ததால் பிற யானைகள் அதன் கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தன மன்னன் யானையாக பிறந்த அதே காலகட்டத்தில் மற்றொரு முக்கிய சம்பவமும் நிகழ்ந்தது தேவலர் என்ற முனிவர் இறைநாமத்தை ஜபித்தவாறே குளத்தில் நீராடிக் கொண்டிருந்தார் அங்கு ஏற்கனவே நீராடிக் கொண்டிருந்த ஒரு கந்தர்வன் விளையாட்டாக தண்ணீருக்கடியில் சென்று தேவலரின் காலை பிடித்து இழுத்தான் தன் பக்தி தடைப்பட்டதால் சீற்றமடைந்த முனிவர் தண்ணீரில் என் காலை பிடித்து இழுத்த நீ தண்ணீரிலே வாழும் முதலையாக பிறப்பாய் என செபித்தார் விளையாட்டாக தான் செய்த செயலால் நேர்ந்த விபரீதத்தை எண்ணி நடுநடுங்கிய கந்தர்வன் சாப விமோசனம் வேண்டினான் என் காலை பிடித்து இழுத்த நீ முதலையாக பிறந்து கஜேந்திரன் என்ற யானையின் காலை பிடித்து இழுப்பாய் அப்போது உன்னை திருமால் வதம் செய்வார் நீ மீண்டும் கந்தர்வனாவாய் என தேவலர் சாப விமோசனம் அருளினார் கஜேந்திர யானை வாழும் திரிகூடமலை கானகத்தில் இருந்த குளம் ஒன்றில் கந்தர்வன் முதலையாக பிறக்க நேர்ந்தது கந்தர்வ முதலையும் கஜேந்திர யானையும் இவ்விதமாக ஒரே கானகத்தில் நிலத்தில் யானையும் நீரில் முதலையுமாக கவலையற்று வசித்து வந்தன ஒரு நாள் கஜேந்திர யானை குளத்தில் குளிக்க வந்தபோது விதிவசத்தால் கந்தர்வ முதலை அதன் காலை பிடித்துக் கொண்டது கஜேந்திரனோடு உடனிருந்த யானைகள் எவ்வளவு முயன்றும் பிடியிலிருந்து கஜேந்திரனை விடுவிக்க இயலவில்லை தங்கள் மன்னனான கஜேந்திர யானைப்படும் துன்பத்தை கண்டு அவை கண்ணீர் பெருக்கின முதலைப்படியால் காலில் கடும் வலி தோன்றினாலும் பூர்வ ஜன்ம வாசனை காரணமாக கஜேந்திர யானை மனதில் திருமால் பற்றிய தீவிர சிந்தனை எழுந்தது முதலையின் பிடியிலிருந்து விடுபட முழு முதலானவனை சரணடைய முடிவு செய்தது அது குளத்தில் பூத்திருந்த தாமரை மலரை தும்பிக்கையால் எடுத்து நம்பிக்கையோடு திருமாலை நினைத்து வானில் வீசித் தொழுதது ஆதி மூலமே என அது உருகி கரைந்த அழைப்பு வானுலகம் முழுவதும் எதிரொலித்தது சிவனும் பிரம்மனும் அந்த குரலை கேட்டார்கள் அது ஆதி மூலமே என எல்லாவற்றிற்கும் காரணமான முதல் மூல பரம்பொருளை அல்லவா அழைக்கிறது அது தானல்ல என எண்ணி பேசாதிருந்தார் சிவபெருமான் திருமாலின் உந்தி கமலத்தில் உதித்த பிரம்மனும் ஆதி மூலம் என்பது தானல்ல என அதன் அழைப்பை தவிர்த்தார் ஆனால் உண்மையிலேயே ஆதி மூலமானவரும் பக்தர்களை காப்பவருமான திருமால் காதில் யானையின் தீன குரல் விழாமல் இருக்குமா எப்போதும் தீதாம்பரத்துடன் காட்சி தரும் பெருமாள் அதை எடுத்துக் கொள்ளக்கூட நினைவின்றி ஓடோடி வந்தார் பெருமாள் தனியே செல்வதைப் பார்த்த கருடன் பறந்து வந்து பெருமாளை தன் முதுகில் தாங்கிக் கொண்டது இவ்விதம் விரைந்து வந்த பெருமாள் தன் சக்கராயுதத்தால் ஒரே கணத்தில் அந்த முதலையை வதம் செய்தார் தன் காலை சரணடைந்த யானையின் காலை முதலையின் பிடியிலிருந்து விடுவித்தார் முதலை உடலில் இருந்து விடுபட்டு மேலெழுந்த கந்தர்வன் தனக்கு சாப விமோசனம் அருளிய திருமாலை வணங்கி கந்தர்வ உலகிற்கு திரும்பினான் உயிர் போகும் நேரத்தில் தன்னை ஓடோடி வந்து காத்த திருமாலை வணங்கிய கஜேந்திர யானை திருமால் பக்தியின் காரணமாகவே பின்னர் வைகுந்தத்தை அடைந்தது இதுவே கஜேந்திர மோட்ச கதை யானையை காப்பாற்ற ஓடோடி வந்ததால் திருமாலுக்கு கஜேந்திர வரதன் என்கிற திருநாமம் ஏற்பட்டது தஞ்சாவூர் மாவட்டத்தில் கபிஸ்தலம் என்ற ஊரில் உள்ள கஜேந்திர வரதன் திருக்கோவில் இந்த கதையை பக்தர்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறது இத்திருவிழாவை காணும் பக்தர்கள் தங்களுக்கும் மோட்சம் அருள வேண்டும் என பெருமாளை பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள் ஆழ்வார் பாசுரங்கள் பலவற்றில் இந்த கதை குறிப்பிடப்படுகிறது ஆழ்வார்கள் கஜேந்திரனை காத்தது போல் தங்களை காக்க வேண்டும் என உளமுருகி பாடியுள்ளனர் சரணாகதி தத்துவத்தின் பெருமையை விளக்கும் உயர்ந்த கதை கஜேந்திர மோட்ச கதை விபீஷண சரணாகதி திரௌபதி சரணாகதி போல கஜேந்திர சரணாகதியும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது கஜேந்திரனைப் போல் இறைவனின் திருப்பாதங்களை சரணடைந்தால் பக்தர்கள் எல்லா துயரங்களிலிருந்தும் இருந்தும் காப்பாற்றப்படுவார்கள் என்று நிலைத்த நீதியை ும் சொல்லிக்கொண்டிருக்கிறது இந்த கதை இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்